மோடியினுடைய உற்ற நண்பர், மோடியினுடைய காலத்தில் உலகின் இரண்டாவது பணக்காரராக உருவெடுத்தவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும், அதானி. இந்த அதானி என்று சொல்லக்கூடிய நபர், அவருடைய நிறுவனங்கள் ஏராளமான விதிமீறல்களில் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்பதை காரணம் காட்டி நோட்டீஸ் அனுப்பியிருக்கக்கூடிய ஒரு நேர்மையான அதிகாரியை இடமாற்றத்திற்கு உள்ளாக்கி இருக்கிறார்கள் மோடியும் அமித்ஷா.
மிஸ்டர் பர்ஃபெக்ட் மென் வெல்னஸ் திருமணமான திருமணம் ஆகக்கூடிய அனைத்து ஆண்களின் இல்லற பிரச்சனைக்கும் ஒரே தீர்வு. ஆயிரத்துக்கும் மேற்பட்டோருக்கு குழந்தை பாக்கியமும் கிடைத்துள்ளது. நமது தமிழ்நாட்டில் துவங்கிய நிறுவனம் இன்று உலகம் முழுக்க பயணிக்கிறது. மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
வணக்கம். செபியினுடைய பொது மேலாளராக இருக்கக்கூடிய நபர் திடீரென்று இடமாற்றத்திற்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அவர் செய்த தவறு என்ன? அவர் செய்த தவறு அப்படிங்கிறது, மோடியினுடைய உற்ற நண்பராக இருக்கக்கூடிய அதானியினுடைய குழுமத்திற்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார் என்கிற காரணத்திற்காக அவர் இரவோடு இரவாக இடமாற்றத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். அதாவது பங்குச்சந்தை விதிகளை மீறும் நிறுவனங்களுக்கு விளக்கம் கேட்டு நோட்டீஸ் அனுப்புவது தொடர்பான பிரிவில் தலைமை பொது மேலாளராக பணிபுரிந்து வருவருடைய பெயர் அனிதா அனூப். இவங்க வந்து ரொம்ப நேர்மையான ஒரு அதிகாரி, அதிகாரங்களை கண்டெல்லாம் பயப்படக்கூடியவர் அல்ல. இவர் என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, அதானியினுடைய குழுமங்கள் இருக்கிறது அல்லவா, அதாவது Adani energy solutions, Adani power, Adani enterprises, Adani ports, இந்த நிறுவனங்கள் மிகப்பெரிய விதிமீறல்களை நிகழ்த்தி இருக்கிறார்கள் என்பதை ஆதாரத்தோடு சுட்டிக்காட்டி இது தொடர்பாக உங்களுடைய விளக்கம் என்ன என்பதாக அவர் நோட்டீஸ் அனுப்பியிருக்கிறார். இந்த நோட்டீஸ் அனுப்புனார் அப்படிங்கிறதுக்காக என்ன நடந்திருக்கு அப்படின்னா, அவர் இடமாற்றத்திற்கு உட்படுத்தப்பட்டிருக்கிறார். பொதுவாக இந்த செபியில ரொம்ப காலம் வேலை செஞ்சுட்டு இருக்கிறவங்கள இடமாற்றத்திற்கு உட்படுத்துறாங்க அப்படின்னா அது ஒரு நீண்ட பட்டியல், ஒரு மிகப்பெரிய ஒரு நீண்ட பட்டியல், அதாவது அதிகாரிகளுடைய பட்டியல் நீண்டதாக இருக்கும். பல அதிகாரிகளை சேர்த்து தான் இடமாற்றத்திற்கு உட்படுத்துவாங்க. ஆனால் இந்திய வரலாற்றில் இதுவரையிலும் இல்லாத அளவிற்கு இன்றைக்கு ஒரே ஒரு நபர் மட்டும் மட்டும் இடமாற்றத்திற்கு உள்ளாக்கப்பட்டிருக்கிறார். அப்ப அதனுடைய காரணம் என்ன? அதானிய தொட்ட அப்படின்னா எல்லாருக்கும் இதுதான் நிலைமை அப்படிங்கிறத சொல்லாமல் சொல்லி இருக்கிறது இன்றைக்கு மோடி அரசு என்பதுதான் உண்மை. உங்களுக்கெல்லாம் நல்ல ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். டெல்லியில ஒரு மிகப்பெரிய கலவரம் வெடித்தது இல்லையா? சங்க பரிவாரங்கள் திட்டமிட்டு உருவாக்கிய ஒரு மிகப்பெரிய கலவரம் இல்லையா? அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்களுக்கு எதிராக நடந்தது. உத்தரப்பிரதேசத்திலிருந்தும் பல்வேறு பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களிலிருந்தும் பல்வேறு ஆயுதங்களோடு சர்வசாதாரணமாக காவல்துறை நிற்கும் போதே அங்க இருக்கக்கூடிய முஸ்லிம் மக்களை மிகப்பெரிய அளவில் தாக்குதலுக்குள்ளாக்கிய சங்க பரிவாரங்களுடைய செயல். ஊடகங்கள் அதை பேச துவங்கியதும் அன்றைக்கு இரவே, நீங்க அன்றைக்கு டெல்லியினுடைய உயர்நீதிமன்ற நீதிபதியாக இருந்தவர் மோடி, அமித்ஷா இவர் இந்த அதிகார வர்க்கத்திடம் சொன்னார், இன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய பிரச்சனை பத்தின தகவல்கள் முழு விவரங்கள் எனக்கு இன்னைக்கு ரெண்டு நாளைக்குள்ள வரணும், வரலன்னா நடக்கிறதே வேற அப்படின்னு எச்சரித்தார். என்ன நடந்தது? அந்த உச்ச அந்த உயர்நீதிமன்ற நீதிபதி இரவோடு இரவாக இடமாற்றத்திற்குள்ளாக்கப்பட்டார். எத்தனை பேர், எத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள் மிரட்டப்பட்டிருக்கிறார்கள், எத்தனை ஐஏஎஸ் அதிகாரிகள் மோடியினுடைய ஆட்சியில இவ்வளவு பெரிய சிக்கல்கள் நடந்திருக்கு அப்படிங்கிறத சொல்லிட்டு அவங்களால வேலை செய்ய முடியாம அழுத்தத்துக்குள்ளாக்கப்பட்டு வெளியே போயிருக்கிறாங்க. தேர்தல் ஆணையர்கள் எத்தனை பேர்? ஒருத்தர் டெல்லியில இருந்து கல்கத்தா போறார், ஒரு தேர்தல் ஆணையர் கல்கத்தா போயிட்டு டெல்லி திரும்புவதற்குள் நான் இனிமேலா தேர்தல் ஆணையராக இருக்க விரும்பவில்லை அப்படின்னு கடிதம் கொடுத்து விட்டு போயிடுறாரு. பாருங்க, எல்லா இடங்களிலும் யார் யாரெல்லாம் நேர்மையாக பணியாற்றுகிறார்களோ அவர்களுக்கெல்லாம் மோடியால் மிகப்பெரிய நெருக்கடி இருக்கிறது, ஆர் எஸ் எஸ் ஆல் மிகப்பெரிய நெருக்கடி இருக்கிறது என்பதுதான் உண்மை. அதாவது ஒண்ணு நீ அனுசரித்து போ, இல்ல நாங்க பணம் கொடுக்குறோம், உனக்கு எவ்வளவு பணம் வேணும் கேளு, ஆனா நான் சொல்றதை கேளு, நீ ரொம்ப நேர்மையானவன் அப்படின்னா நீ பல்வேறு பிரச்சனைகளை நீ சந்திக்க வேண்டி வரும். ஏன் உங்களுக்கு தெரியும், மகாராஷ்டிராவில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான காங்கிரஸ் தலைவர் இன்னைக்கு அவர் பாஜகவில் இருக்கார். அவர் என்ன சொன்னார்? பாஜகவில் போய் இணைகிறார். இணைஞ்சிட்டு அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு, இன்று இரவு நான் நல்லா தூங்குவேன் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா இனிமேலா எனக்கு ஈடியை பார்த்து பயப்பட வேண்டிய தேவையில்லை அப்படின்னு. பாராளுமன்றத்திற்குள்ளேயே பாஜகவுடைய மிக முக்கியமான ஒரு பாஜக பெண் எம்பி, எதிர்கட்சி எம்பிக்களை மிரட்டிய காட்சியை நான் பார்த்தோம் இல்லையா? ரொம்ப பேசின உன் வீட்டுல ஈடி அனுப்பிடுவோம்னு சொல்றாங்க. இதெல்லாம் நடந்தது இல்லையா? இதெல்லாம் நடந்துட்டு இருக்கு இல்லையா? அதனுடைய சமீபத்திய சாட்சி தான் இந்த அனிதா அனூப் என்று சொல்லக்கூடிய செபியினுடைய பொது மேலாளராக பணிபுரிந்திருப்பவர். அதாவது லோக்கல் இருக்கிற பாஜக காரண கேள்வி எழுப்பினாலே பெரிய சிக்கல். இப்போ மோடி வந்து அதானிக்கு மோடி யார் அப்படிங்கிறது நமக்கு தெரியும் இல்லையா? அதாவது முதல் முறையாக இந்தியாவுடைய பிரதமராக பதவியேற்பதற்காக மோடி அதானியினுடைய விமானத்தில் வந்தார் என்பது வரலாறு. மோடி எங்கெல்லாம் வெளிநாடுகளுக்கு செல்கிறாரோ அங்கெல்லாம் அதானிக்காக பேரம் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பது வரலாறு. அதானிக்காக இந்தியாவினுடைய பொதுத்துறை வங்கி நிறுவனங்கள் கேட்காமலே பல லட்சம் கோடி ரூபாயை கடனாக கொடுக்கக்கூடிய காட்சியை நாம் பார்க்கிறோம். பொதுத்துறை வங்கியில் இன்னைக்கு எவ்வளவு பெரிய சிக்கல் இருக்கு, எவ்வளவு பெரிய திவாலாகக்கூடிய இடத்துல இருக்கு அப்படின்னு பல்வேறு எச்சரிக்கைகள் இன்னைக்கு வந்து கொண்டிருக்கின்றன. அந்த அளவிற்கு அதானியை வழிபடக்கூடிய நபர்களாக சங்க பரிவார கும்பல் இருக்கிறார்கள் இல்லையா? அப்ப அப்படிப்பட்ட அதானியை நீ அதானிக்கு எதிராக நீ நோட்டீஸ் அனுப்புனா என்ன பண்ணுவேன்? அதாங்க ஒண்ணும் இல்லைங்க. இந்த குளிர்கால கூட்டத்தொடர்ல பதினொன்று நாட்களாக குளிர்கால கூட்டத்தொடர் நடக்குது பாராளுமன்றத்துல. பதினொன்று நாட்களாகவும் மல்லிகார்ஜுனா கார்கே உட்பட காங்கிரசுடைய மூத்த தலைவர்கள், எதிர்கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த பாராளுமன்ற உறுப்பினர்கள் பலர் என்ன சொல்றாங்க? அதானியை கைது செய், அதானி ஒரு மிகப்பெரிய முறைகேட்டில் ஈடுபட்டிருக்கிறான், ஏற்கனவே பல்வேறு குற்றச்சாட்டுகள் வந்திருக்கிறது அதானியின் மீது. அதை பற்றி யாரும் இங்கே பேசுவதற்கு இல்லை. இப்போ அமெரிக்கா பிடிவாரண்டு பிறப்பித்திருக்கிறது, அதை பற்றி பேசுவதற்கும் இங்கே எங்களுக்கு அனுமதி இல்லை. இது என்ன அப்படிங்கிறத தொடர்ந்து பேசிட்டு இருக்காங்க. அதனால பேசுவதற்கு அனுமதி கொடுக்க மறுக்கிறார்கள். அதனாலதான் அவங்க என்ன, பாராளுமன்றத்திற்கு வெளியே மோடியினுடைய முகமூடியும் அதானியினுடைய முகமூடியையும் அணிந்து கொண்டு அவர்கள் நூதனமான போராட்டத்தில் ஈடுபட்ட காட்சிகளை நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். அப்ப இங்க என்னன்னா, அதானிங்கிற பெயரே பாராளுமன்ற வளாகத்திற்குள் உச்சரிக்க கூடாது அப்படிங்கிற மாதிரி இருக்கு. எவ்வளவு பெரிய சிக்கல் என்பதை பாருங்க. ஒண்ணுமில்லைங்க, இன்றைக்கு இந்தியாவில் மிகப்பெரிய அளவில் போதைப்பொருள் நடமாட்டம் அதிகரித்திருக்கிறது. குறிப்பா இன்னைக்கு மணிப்பூர் கலவரத்திற்கெல்லாம் பின்னாடி போதைப்பொருள் நடமாட்டம் அதிகமாக இருப்பதாக சொல்லப்படுகிறது. ஆனால் இன்றைக்கு இந்தியாவில் போதைப் பொருட்கள் வரணும்னா எது வழியா வரணும்? துறைமுகங்கள் வழியாக வரணும், விமான நிலையங்கள் மூலமாக வரணும், இல்லையா? இதுதான் வழி. இப்படிப்பட்ட இடங்களுக்கு, இந்த மாதிரி இடங்கள் எல்லாம் யாருடைய கைகளில் இருக்கிறது? மோடியினுடைய உற்ற நண்பர் அதானியினுடைய கைகளில் இருக்கிறது. விமான நிலையங்கள் தாரை வார்க்கப்பட்டிருக்கின்றன, துறைமுகங்கள் தாரை வார்க்கப்பட்டிருக்கின்றன. அப்ப அப்படி இருக்கும்போது இதன் வழியாகத்தான் உள்ள போதைப் பொருட்கள் வரணும். இதற்கு சாட்சியாக அதானியுடைய துறைமுகங்களில் பிடிக்கப்பட்ட போதைப் பொருட்கள் பல லட்சம் கோடி, இல்லையா? நீங்க கொலம்பியாவுடைய வரலாறெல்லாம் படிச்சீங்கன்னா அங்க போதைப் பொருள் மாஃபியாவுடைய வரலாறெல்லாம் நம்ம படிச்சிருக்கிறோம். ஜானி டப்போட படங்கள் கூட நம்ம பார்த்திருக்கிறோம். ஆனால் அங்கெல்லாம் பிடிபடுவதற்கு ஈக்குவலான போதைப் பொருட்கள் இன்னைக்கு சர்வசாதாரணமாக அதானியினுடைய துறைமுகங்களை பிடிக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அது குறித்து ஒரு விசாரணையோ இல்லை அது குறித்த செய்தியோ இங்க எங்கேயாவது வருதா அப்படின்னு பாக்குறீங்களா? நீங்க எங்கேயுமே கிடையாது. ஒட்டுமொத்தமா நீங்க பாத்தீங்கன்னா அதானி பாதுகாக்கப்படுகிறார். யாரால் பாதுகாக்கப்படுகிறார்? சங்க பரிவாரங்களால் பாதுகாக்கப்பட்டு கொண்டிருக்கிறார். மீறி அதானிக்கு எதிராக யாராவது பேசினால் அவர்கள் இடமாற்றத்திற்குள்ளாக்கப்படுவார்கள். இடமாற்றத்திற்குள்ளாக்கப்பட்டும் ரொம்ப நல்லவங்களா நம்ம இருந்தோம்னா சங்கிகள் என்ன செய்வார் அப்படிங்கிறதெல்லாம் நமக்கு தெரியும். ஏன்னா தபோல்கர் நம்ம முன்னாடி இருக்கிறாங்க, பன்சாரே நம்ம முன்னாடி இருக்கிறாங்க, அதே மாதிரி நம்மளுடைய கௌரி லங்கேஷ் இருக்கிறாங்க, ஸ்டான் சாமி இருக்கிறாங்க, நிறைய பேர் இருக்கிறாங்க. என்ன செய்வதென்று தெரியவில்லை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.